ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயமாக பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து முருகன் வழிபாடு நிச்சயம். நீங்கள் வேண்டினது கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் முருகனை தான் நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். அதாவது இன்று வளர்புரை சஷ்டி திதி நம்மளுடைய செல்வ வளத்தையும் சந்தோஷத்தையும் பல மடங்கு பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு தான். இந்த கலியுகத்திற்கு வந்து கடவுள் முருகன் நாம் கூப்பிட உடனே நம்மளுடைய குரலுக்கு வந்து செவி சாய்க்க வேண்டும். நம்ம கஷ்டங்களை அவன் காதால வந்து கேட்டு சீக்கிரம் பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்க வேண்டும் என்றால் அந்த இறைவனுக்கு நாம் எதை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். நாம் வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய பொருளை வந்து நமக்கு சொந்தமான ஒரு பொருளை தான் முருகனுக்கு நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இந்த உலகத்தில் நமக்கு சொந்தமானது எது? பூ, பழம், பஞ்சாமிர்தம் என்று விதவிதமாக நாம் சமைத்த பலகாரங்கள் இதெல்லாம் நமக்கு சொந்தமானதா? இப்படி பணம் கொடுத்து வாங்கக்கூடிய பொருட்கள் நமக்கு சொந்தமானதா? நிச்சயம் கிடையாது. கடையில இருந்து பணம் கொடுத்து எதை வாங்கி வைத்தாலும் அது நம்மளுடையது அல்ல. பூமியிலிருந்து விளைந்த பூ பழம் கூட இந்த பூமிக்குத்தான் சொந்தம், இயற்கைக்குத்தான் சொந்தம். அது நமக்கு சொந்தம் இல்லை அப்படின்றதும் உண்மை. நாம் சம்பாதித்த பணமாகவே இருந்தாலும் அந்த பணத்தை கொண்டு நாம் சமைத்த உணவாகவே இருந்தாலும் அது நம்மிடமிருந்து பெறப்பட்ட நெய்வேத்தியம் அல்ல. அப்போது நம்மிடமிருந்து எந்த பொருளை தான் முருகனுக்கு நெய்வேத்தியமாக வைப்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று, உண்மையான பக்தி, நம்பிக்கையோடு உங்களை பக்தியாக இறக்கி அவர் பாதங்களில் வந்து வையுங்கள். முருகனை நீங்கள் நினைத்து உள்ள முருகும் போதும் உங்களுடைய ஒவ்வொரு சந்தோஷமும் வரும். அந்த சந்தோஷத்தில் வந்து மூலம் 2 சொட்டு ஆனந்த கண்ணீர் வரும். அந்த கண்ணீரை முருகன் பாதத்தில் வந்து சமர்ப்பணம் செய்தால் நீங்கள் கூப்பிட்டு குரலுக்கு முருகன் வந்து செவி சாய்ப்பார். உங்களுடைய வேண்டுதல் வந்து உடனடியாக நிறைவேற்றி வைப்பார். இதனை நான் சொல்லவில்லை, என்னென்னு சொன்னால் தேச மங்கையர்க்கரசி அவர்கள் தான் வந்து சமீபமாக நடந்த ஒரு சொற்பொழிவில் வந்து சொன்ன விஷயம்தான். உங்களுக்கு வந்து நிச்சயம் இது பயன்படும். முருகன் மனமுருகி 2 சொட்டு ஆனந்த கண்ணீரோடு வழிபாடு செய்து பாருங்களேன். பிறகு நடக்கும் அதிசயத்தை உங்களாலேயே நம்ப முடியாது.
அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்றதையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆன்மீகம் சம்மந்தமாக வந்து முருகப்பெருமான வேண்டுதலை பற்றி வழிபடுவது எப்படி அப்படின்றத பற்றி நாங்கள் சுவாரஸ்யமாக பேசியிருந்தோம். இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.